அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ ஜவ்வரிசி வச்சு ஒரு சூப்பரான ஜூஸியான அல்வா பண்ணலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Welcome to Jas vlog. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ இந்த அல்வா பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பெரிய ஜவ்வரிசி தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம எந்த பாத்திரத்தில் அல்வா பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு விஸ்க் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நம்ம ஸ்டவ்வில் ஏற்றிடலாம். ஏற்றிட்டு இப்போ கை விடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே கெட்டியாயிரும். பாருங்கள், திக்காகி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். நாம் வந்து இந்த அல்வாவுக்கு ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை, கேரமலைஸும் பண்ணலை. பாருங்கள், அல்வாவோட ஒரிஜினல் கலரே வந்துருச்சு நமக்கு. இப்போ நான் ரெண்டாவது ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நான் மொத்தமாக இதுக்கு மூணு ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து அல்வாவை கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இந்த அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த அல்வா ரெடி ஆகிடும் நமக்கு. இப்போ நல்லா அல்வா சுருண்டு வருது, பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ நம்ம வந்து அல்வா ஒரு பக்கம் ரெடி ஆக்கிட்டு இருக்கட்டும். அல்வாவை செட் பண்ணுறதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். நான் வந்து கேக் டின் தான் எடுத்திருக்கிறேன். அதில் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக வெள்ளை எள் தூவிருக்கிறேன். இப்போ அல்வா நம்மளுக்கு நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அல்வாவை நம்ம பாத்திரத்தில் கேக் டின்னில் சேர்த்துடலாம்.
சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் எள் தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அல்வா நல்லா சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இப்போ நான் பீஸ் போட்டு காட்டுறேன். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் இது எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஜூஸியாக சூப்பரான javvarisi halwa ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.